ரொம்ப பேசிக் டுட்டோரியல். உங்களுக்கு நல்லா தெரியும்னா இந்த வீடியோவை தள்ளி விட்டுருங்க. இப்போ லேயர் அப்படின்னா என்னன்னு பார்க்க போகிறோம். வீடியோவை அழுத்திக்கிட்டோம், நியூ அழுத்திக்கிட்டோம். இப்போ நயன்தாராவோட ஃபோட்டோவை நான் ஆட் பண்ணிட்டேன். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு லேயர், ஓகேங்களா? இப்போ இந்த ஃபோட்டோவுக்கு மேலே இன்னொரு ஃபோட்டோவை நம்ம வைக்கிறோம். இது எதுக்காக வைக்கிறோம்? ட்ரான்சிஷன் இல்லை வந்து ஏதாவது ஒரு எடிட் பண்ணுறதுக்காக வைக்கிறோம். ஸோ ஒரு ஃபோட்டோவுக்கு மேலே இன்னொரு ஃபோட்டோ, ஸோ ஜீரோ லேயர், அதுக்கு மேலே ஃபஸ்ட்டு லேயருக்காக நம்ம இன்ஷாட்டில் இந்த பிஐபி அப்படின்ற பட்டனை யூஸ் பண்ணுவோம். ஸோ பிஐபி செலக்ட் பண்ணிவிட்டு செகண்ட் வந்து த்ரிஷாவோட ஃபோட்டோ. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நயன்தாராவோட ஃபோட்டோ மேலே த்ரிஷாவோட ஃபோட்டோ இருக்குது. ஸோ இது வந்து first layer, first zero layer, அப்புறம் ஃபஸ்ட்டு லேயர். இப்போ இன்னொரு வாட்டி பிஐபி அழுத்துனீங்கன்னா இப்போ நான் சமந்தாவோட ஃபோட்டோவை ஆட் பண்ணுறேன். அது வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் லேயர். ஸோ இப்போ நீங்கள் எந்த எடிட்டிங் பண்ணணுன்னாலும் நம்ம வந்து ஒரு ஒரு லேயராக கிளிக் பண்ணி பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ஃபோட்டோவோ ஒரு வீடியோவோ அதுக்கு மேலே இன்னொரு ஃபோட்டோவை வைக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற பட்டன் தான் இந்த பிஐபி.